நாளைய தீர்ப்பு திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமான நடிகர் விஜய் அவர்கள் 32 ஆண்டுகள் திரை உலக வாழ்க்கை முடிவடைந்து விட்டது என்றே கூறலாம். இன்னும் ஒரு படம் தான் கடைசியாக தமிழ் மக்களுக்கு திரையில் அவர் வருவது. அடுத்து 2026 சட்டமன்ற தேர்தலில் முதல்வராக பொறுப்பேற்கக்கூடிய வாய்ப்பை மக்கள் உருவாக்குவார்களா? தற்பொழுது விஜய் அவர்கள் நல்லது செய்தாலும் நல்லது செய்யாமல் அமைதியாக இருந்தாலும் திமுகவினர்கள் குடைச்சல் கொடுத்து வரக்கூடிய நிலையில் நேரடியாக களத்தில் இறங்கி விஜய் அவர்கள் மக்களை பார்க்காமல் வீட்டிற்கு வரவழைத்து அவர்களுக்கு உதவி செய்வது நியாயமா என்று திமுகவினர்கள் கூறி வருகிறார்கள். உங்களை போன்று ஊழல் செய்யக்கூடியவர்கள் மக்களை ஏமாற்றக்கூடிய வகையில்தான் அவர்களுக்கு 3 நபர்களுக்கு கொடுத்துவிட்டு 3000 நபர்கள் என்று கணக்கு காட்டுவீர்கள். ஆனால் நாங்கள் கூட்டிட்டு வந்த 350 நபர்களுக்கும் ஆதரவு கொடுத்துள்ளோம்.